அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய அடியார் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு வருவார்கள் முஸ்லீமாக வருவார்கள் அடியல் நாயகத்தை பின்பற்றுவார்கள் குரான் சொன்ன ஆட்சியை நிலைநாட்டுவார்கள் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு அரணாக நிம்மதி அளிக்கக்கூடிய மிகச் சிறந்த ஒரு பாதுகாப்பு வீரராக ஈசா அலை இஸ்லாம் அவர்கள் செயல்படுவார்கள் அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அன்பிற்குரிய பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே அல்லாஹூ ஆலமீன் நம்முடைய இறை நம்பிக்கையின் ஒரு அம்சமாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட இறை தூதர்களை நம்பிக்கை கொள்வதை அல்லாஹு ஆலமீன் நம்முடைய ஈமானின் ஒரு பகுதியாக இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான் திருமறை குரானிலே அல்லாஹ் கூறுகின்றான் குல்லுன் ஆமன பில்லாஹி ஓ மலாயி கத்திகி ஓ குத்துபிஹி ஓ ருசுலிஹ் லானு பை நஹதிம் மிர் ருசுலி இறை நம்பிக்கையாளர்களும் இறை தூதரும் சொல்வார்கள் நாங்கள் அல்லாஹுவையும் அவனுடைய மலக்குமார்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொண்டோம் அல்லாஹுடைய தூதர்களில் எந்த ஒருவருக்கு மத்தியிலும் நாங்கள் ஏற்றத்தாழ்வு கற்பிக்க மாட்டோம் பாகுபாடு கற்பிக்க மாட்டோம் என்று இறை நம்பிக்கையாளர்கள் கூறுவார்கள் என அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே இறை தூதர்களில் மிக முக்கியமான மற்றொரு இறை தூதர் ஈசா அலஹிசலாம் அவர்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலை வல்லாம் அவர்கள் சொன்னார்கள் சஹி உல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அன அவுலாசி மரியம் ஃபித்துன்யா வல் ஆகிறா இந்த உலகிலும் சரி மறுமையிலும் சரி மரியமுடைய மகன் ஈசா அலிஸ்லாம் அவர்களுக்கு மிக மிக நெருக்கமானவன் நான் தான் என்று நபியல் நாயகம் சல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள் அடுத்து கூறுகின்றார்கள் அது அன்பியாவு தீனுஹும் வாஹிதும் நபிமார்கள் அனைவருமே தந்தை வழி சகோதரர்கள் ஆவார்கள் நபிமார்கள் அனைவரும் ஒரே இரத்த பந்தத்திலே ஒரே பாரம்பரியத்திலே வந்தவர்கள் ஷர்தா அவருடைய தாய்மார்கள் தான் வெவ்வேறு கோத்திரத்தை குலங்களை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் ஆனால் நபிமார்கள் அனைவரும் தந்தை வழியிலே ஒரே இரத்த உறவுகளை சார்ந்தவர்கள்தான் வாஹிதுன் அந்த நபிமார்களுடைய மார்க்கம் என்பது கொள்கை என்பது எல்லாம் ஒன்றுதான் என நபி அல்நாயகம் சல்லாஹ் அலையே குறிப்பிடுகின்றார்கள் நபி ஈசா அலேஸ்லாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர்களாக நபி நாயகம் சல்லா அலேஸ்லாமல் கூறுகின்றார்கள் அதுபோன்று மற்றொரு அறிவிப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது அல்லாவின் தூதர் சொன்னார்கள் மன் ஷஹித் அல்லா இலாஹ் இல்லாஹூ வஹதஹூ லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈஸா அப்துல்லாஹி வ ரசூலுஹு வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம் வ ரூஹும் மின்ஹு யார் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை அவன் தனித்தவன் அவன் இணையில்லாதவன் என்றும் முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் வ அனீசா அப்துல்லாஹி வ ரசூலு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் வ கலிமத்துஹு அல்காஹா الى மரியம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் அல்லாஹ்வால் போடப்பட்ட ஒரு வார்த்தை என்றும் வ ரூஹும் மின்ஹு அவருடைய ரூஹ் அவருடைய உயிர் அல்லாஹ்விடமிருந்து ஊதப்பட்டது என்றும் க்குன் நார் ஹக்குன் சொர்க்கம் உண்மை நரகம் உண்மை என்று யார் உண்மையிலேயே சாட்சி சொல்கின்றாரோ உண்மையிலேயே நம்பிக்கை கொள்கின்றாரோ அமல் அவர் தன்னுடைய நல்லறங்களில் எவ்வளவு எந்த நிலையில் இருந்தாலும் எவ்வளவு குறைவாக அவர் இருந்தாலும் இந்த நம்பிக்கையில் அவர் சரியாக இருந்தார் அவரை அல்லாஹ் சொர்க்கத்தை நுழைவித்தே தீருவான் மற்றொரு அறிவிப்பில் வருகின்றது அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லின் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாக அவர் நுழைய விரும்புகிறாரோ அந்த வழியாக அவரை அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைத்தே தீருவான் என்று நபிநாயகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் இந்த நபிமொழி முஸ்லிம்களாகிய நாம் ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் விஷயத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் அல்லாவுடைய அடியார் என்று நாம் நம்ப வேண்டும் அல்லாவுடைய தூதர் என்று நாம் நம்ப வேண்டும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குன் ஆகு என்ற கட்டளையை ஜிப்ரீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கற்பப்பையில் தூரமாக இருந்து ஆடைகளுக்கு அப்பால் இருந்து அவர்கள் ஊதினார்கள் ஜிப்ரீத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய குன் என்ற வார்த்தையை ஊதியதினால் உருவானவர்கள்தான் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஐசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தையின்றி பிறந்தார்கள் கண்ணி பெண்ணான மரியம் அலே இஸ்லாம் அவர்கள் அல்லாவுடைய வல்லமையினால் அல்லாவிடம் இருந்து உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் தான் புறத்தில் ஊதப்படுகிறது என்றாலும் அல்லாஹு அபுல்லாலும் சில விஷயங்களை சிறப்புப்படுத்தி காட்டுவதற்காக கண்ணியப்படுத்தி காட்டுவதற்காக தன்னோடு இணைத்துக் கூறுவான் உலகத்தில் உள்ள எல்லா ஒட்டகங்களும் அல்லாஹாத் தான் என்றாலும் அல்லாஹு அபுல்லமின் ஷுஹாயிப் இஸ்லாம் அவருடைய சமுதாயத்திற்கு அற்புதமாக வழங்கிய ஒட்டகத்தை நாக்கத் அல்லாஹ் அல்லாஹுடைய ஒட்டகம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார் அந்த ஒட்டகத்துடைய சிறப்பை முக்கியத்துவத்தை குறிப்பிடுவதற்காக இது வானம் பூமி எல்லாம் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதான் என்றாலும் அல்லாஹு ரபுல்லமின் காபாவை குறிப்பிடும் பொழுது ஹாதல் பைத் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான் இந்த ஆலயத்தின் இறைவன் என்று அல்லாஹ் குறிப்பிடுவான் அப்ப அல்லாஹூ அபுல்லமின் ஒன்றை கண்ணியப்படுத்துவதற்காக நம்முடைய பள்ளிவாசல்களை உலகத்தில் உள்ள எல்லாம் அல்லாவிற்கு சொந்தம் தான் என்றாலும் பள்ளிவாசலை பைத்துள்ளாஹ் அல்லாவுடைய ஆலயம் என்று கூறுவோம் கண்ணியத்துவம் அதனுடைய சிறப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரபுதான மீன் தன்னோடு இணைத்து சொல்லி காட்டுவான் நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது அலகத்துடைய நெருப்பை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது நாரல்லாஹில் மூக்கதா அது மூட்டப்பட்ட அல்லாஹுடைய நெருப்பு இந்த உலகத்தில் உள்ள எல்லா நெருப்புமே இறைவனுடைய வல்லமையால் உண்டானது தான் என்றாலும் அந்த நெருப்பினுடைய கொடூரத்தை விளக்குவதற்காக தன்னுடைய நெருப்பு அல்லாஹுடைய நெருப்பு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் அதுபோன்று இந்த உலகத்துடைய எல்லா உயிர்களும் அல்லாவின் புறத்தில் இருந்து தான் என்றாலும் ஐசா அலை இஸ்லாம் அவருடைய சிறப்பை அல்லாஹ் காட்டுவதற்காக அவருடைய முக்கியத்துவத்தை காட்டுவதற்காக அவருக்குரிய உயிர் அல்லாவின் புறத்தில் இருந்து ஊதப்பட்டது என்று அல்லாஹ் நம்ப சொல்கின்றான் மரிய எந்த ஒரு நபியுடைய பிறப்பை பற்றி திருமலை குரான் விவரித்து சொல்லவில்லை ஆனால் ஐசா அலை பிறப்பை பற்றி திருமலை குரான் விவரித்து நமக்கு சொல்லி காட்டுகிறது அவர்கள் அல்லாஹுடைய மகன் கிடையாது அல்லாஹ்வுடைய அடியார் தான் அல்லாவுடைய தூதர் தான் அல்லாவுடைய அல்லமையினால் இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் தான் என்பதை காட்டுவதற்காக ஐசா அலை இஸ்லாமுடைய பிறப்பை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான் இந்த மசல ஐசா இந்த ஆதம் உதாரணம் ஆலம் அலி இஸ்லாம் அவர்களை படைத்ததை போன்றுதான் துரா அவரை அல்லாஹ் மண்ணிலிருந்து படைத்தான் பிறகு உருவாகு என்று சொன்னான் அவர் உருவாகிவிட்டார் அதே போன்று ஈசா அலை இஸ்லாம் அவருடைய குன் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான் அவர் விட்டார் அவர் அல்லாஹ்வுடைய மகன் கிடையாது எப்படி நமக்கு முன்னால் வேதம் வழங்கப்பட்ட வேதம் சமுதாயம் வேத கால சமுதாயம் எகூதிகள் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் ஈசா அலை இஸ்லாம் அவர்களை யகுதிகள் பொய்யென கருதினார்கள் அவர்களை ஏற்க மறுத்தார்கள் கிறிஸ்தவர்கள் ஈசா அலே இஸ்லாமுடைய மரணத்திற்கு பிறகு அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்தார்கள் அல்லாவுடைய மகன் என்று சொன்னார்கள் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான் சொன்னார்கள் மகன் ஷா அலை அவர்களை வரம்பு மீறி போர்ந்ததை போன்று என்னை நீங்கள் வரம்பு மீறி போர்ந்து விடாதீர்கள் இன்னமான அப்துஹு வர சூலு நான் அல்லாவுடைய அடியார் தான் அல்லாவுடைய தூதர் தான் என்னை அல்லாவுடைய அடியார் என்றும் அல்லாவுடைய தூதர் என்றும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அல்லாஹ் திருமறை குரான் எச்சரிக்கை செய்கின்றான்

என்னுடைய இறைவனும் உங்களுடைய இறைவனும் ஆகி அல்லாஹுவே நீங்கள் வணங்குங்கள் யார் அல்லாவிற்கு இணை வைத்து விட்டார்களோ அல்லாவிற்கு இணை வைத்தவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் தடை செய்து விட்டான் அவருடைய தங்குமிடம் நரகம் இந்த அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹ் நமக்கு குரான் எச்சரிக்கை செய்து சொல்லி காட்டுகின்றான் அவர்களை அல்லாவுடைய அடியார் அல்லாவுடைய தூதர் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் திருமலை குரானின் அல்லாஹு ரபுல் ஆலமின் ஈசா அலி இஸ்லாமருடைய பிறப்பை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் மரியம் அலே இஸ்லாம் அவர்களுக்கு மலக்குமாக சொன்னார்கள் மதியமே இன்னு மரியம் மரியமே அல்லா தன் புறத்தில் இருந்து ஒரு வார்த்தையை ஒரு கட்டளையை உனக்கு நற்செய்தியாக சொல்கின்றான் அந்த வார்த்தையினுடைய பெயர் அல் மசி மரியமுடைய மகன் அல் மசி என்பதாகும் ஈசா நபியை கருவுறுவதற்கு முன்பாகவே அவர் பிறப்பதற்கு முன்பாகவே அவர் ஒரு நபியாக ஆவார் ஒரு அற்புதமாக இருப்பார் அவரோடு அத்தாட்சியாக இருப்பார் என்பதெல்லாம் மரியம் அலேஹலாம் அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஏனென்றால் அல்லாஹ் முன்கூட்டியே நற்செய்தி அறிவித்து விட்டான் வஜீகன் பிந்துன்யாவல் ஆகிறார் அவர் இந்த உலகிலும் மறு உலகிலும் மதிப்பெனுக்குரியவர்களில் ஒருவராக இருப்பார் ஓ மிதல் இறைவனுக்கு நெருக்கமான அடியாணி ஒருவராக இருப்பார் அதை போன்று போய் கல்லி முன்னாசஃபில் மஹினி ஓ ககுல ஓ மின சாருகி அவர் தொட்டில் பருவத்திலும் இளமை பருவத்திலும் மக்களோடு அவர் உரையாடுவார் அவர் நல்ல அடியாளில் ஒருவராக இருப்பார் அப்பொழுது மரியமலேஸ்ராம் கேட்டார்கள் காலத்ரப்பி அண்ணா யகூனலி வலதும் வலி வம்ச சினி மஷர் எந்த ஒரு மனிதரும் என்னை தீண்டாமல் இருக்கும் பொழுது எனக்கு எப்படி பிள்ளை உண்டாக முடியும் அப்பொழுது அல்லாஹியின் புறத்திலிருந்து பயதளிக்கப்பட்டது கதாலி கல்லாஹ் யதூ யஷா இவ்வாறுதான் அல்லாஹ் நாடியதை செய்வான் ஃபைதா கலா அம்ரன் ஃபைனமால் எப்போது ரகு குன் ஃபை அவன் ஒரு விஷயத்தை தீர்மானித்து விட்டால் ஆகு என்று உத்தரவிடுவான் அது ஆகிவிடும் இது அல்லாஹ்வுடைய வல்ல உள்ளது வயா அல்லி முகமூது கித்தாப் அவல்ஹ் ஹகுமத்த தௌலா த இஞ்சின் அவர் பிறக்கும் பொழுதே அவருக்கு அல்லாஹு ரபுல்லாலின் வேதத்தையும் ஞானத்தையும் இன்றியையும் அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான் என்று அல்லாஹு ரபுல்லாலின் ஒரு அதிசயமான ஒரு படைப்பாக அதிசயமான பிறப்பாக ஈசா அலே இஸ்லாம் அவருடைய பிறப்பை அல்லாஹ் ஆக்கினான் அதே போன்று மற்றொரு வசனத்தை அல்லாஹ் கூறுகின்றான் மரியம் அலை இஸ்லாம் அவர்கள் ஈசா அலை இஸ்லாம் அவர்களை சுமந்து கொண்டு வரும் பொழுது அவருடைய சமுதாயத்தினர் சொன்னார்கள் மரியமே நீ ஒரு பயங்கரமான காரியத்தை செய்து விட்டாய் நீ விபச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டாய் என்பதைத்தான் சொன்னார்கள் நீ ஒரு பயங்கரமான காரியத்தை செய்து விட்டாய் யா அபூக்கு அபூக் இம்ரான் ஹாரூனுடைய சகோதரியே மரியம் அலே இஸ்லாம் அவர்களுக்கு ஒரு சகோதரர் இருந்தார் அவர் பெயர் ஹாரூன் மூசா நபியோடு உள்ள ஹாரூன் அல்ல அந்த நபியுடைய பெயரை மரியம் அலே இஸ்லாமனுடைய சகோதரருக்கு சுட்டி இருந்தார்கள் யா உகுத்த ஹாரூன ஹாரூனுடைய சகோதரியே மாக்கான இம்ரா இம்ர சௌயின் ஒமாக்கானது உம்முக்கு பகியா உன்னுடைய தந்தை ஒரு கெட்டவராக இருக்கவில்லை உன்னுடைய தாய் ஒரு விபச்சாரியாக இருக்கவில்லை நீ இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாய் என்று அன்றைக்கு இருந்த யூத சமுதாயம் மரியம் அலையாம் அவர்கள் மீது அவதூரை அபாண்டத்தை சுமத்தினார்கள் அப்பொழுதுதான் தன்னுடைய குழந்தையை நோக்கி அவர்கள் சுட்டி காட்டினார்கள் அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள் கைபலு கல்லிமு மன்கான ஃபில் மஹி சபியா ஒரு குழந்தையாக தொட்டிலில் இருப்பவர் எப்படி பேச முடியும் அப்பொழுது அல்லாஹ் பேச வைத்து அந்த இஸ்ரேமல சமுதாயத்திற்கு யூதர்களுக்கு அற்புதங்களை காட்டினான் கால இன்யாப்துல்லாஹ் ஆத்தானியல் கிதாப வஜாதனி நபியா ஈசாலை ஈஸ்ராமலல்லாஹ் பேச வைத்தான் நான் அல்லாஹ்வுடைய அடியான் ஆத்தானியல் கிதாப வஜ் ஆதணி நபியா அல்லாஹ் எனக்கு வேதத்தை தந்திருக்கின்றான் என்னை நபியார் ஆக்கியிருக்கின்றான் அதனிய முபாலக்கன் ஐனமா குந்து நான் எங்கிருந்தாலும் என்னை பாக்கியம் பொருந்தியவனாக ஆக்கியிருக்கின்றான் அவுசானி வஸ் நான் உயிரோடு இருக்கும் தொழுமாறும் நிறைவேற்றுமாறும் எனக்கு அல்லாஹ் பர்ரம்பி வாலிதத்தி என்னுடைய தாய்க்கு நான் படிப்படை செய்யுமாறு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் என்னை அடக்குமுறை செய்யக்கூடியவனாகவோ துரும்பாக்கியசாலியாகவோ அவன் ஆக்கவில்லை வ அலைய நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் மீண்டும் உயிரோடு எழுப்பப்படும் நாளிலும் எனக்கு அல்லாஹ்வுடைய அருள் என் மீது நிலைத்திருக்கும் என்று ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் அந்த சமுதாயத்திடம் பேசினார்கள் அல்லாஹ் அல்லாவுடைய அற்புதத்தை அவர் அல்லாவுடைய தூதர் தான் என்ற அற்புதத்தை அவர்களுக்கு அல்லாஹ் நிரூபித்து காட்டினான் என்றாலும் அந்த வேத கால ஒரு கூட்டம் ஏற்க மறுத்தார்கள் அவர்கள் மதியம் அலே இஸ்லாம் அவர்கள் மீது பட்டத்தை சுமத்தினார்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தை மறுத்தார்கள் இஸ்லாம் அவர்களை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அவர்கள் முற்பட்டார்கள் அல்லாஹ் கூறுகின்றான் அந்த சமுதாயத்தை வேதக்காரர்களை ஒரு கூட்டத்தை நாம் சபித்தோம் அவருடைய உள்ளங்களில் நாம் திரையிட்டோம் முத்திரையிட்டோம் எதனால் அவர்கள் அல்லாஹுவை மறுத்த காரணத்தினால் மிக பாரதூரமான ஒரு அவதூரை மதியமின் மீது சுமத்திய காரணத்தினால் அவருடைய உள்ளங்களை முத்திரையிட்டோம் அதே போன்று அவர்கள் நாங்கள் மதியமுடைய மகனான ஈசாவை நாங்கள் கொன்றுவிட்டோம் என்று அவர்கள் சொன்ன காரணத்தினாலும் அவருடைய உள்ளங்களை நாம் முத்திரையிட்டோம் அல்லாஹ் கூறுகின்றான் சுப்பியம் அவர்கள் அவரை கொல்லவும் இல்லை அவரை சிலுவையில் அறையவும் இல்லை மாறாக ஈசா அலி இஸ்லாம் அல்லாத ஒருவர் மீது அல்லாஹ் ஈசா நபியின் தோற்றத்தை உண்டாக்கினான் ஈசா நபி இல்லை ஈசா அலி இஸ்லாம் அவர்களை அல்லா தன் பக்கம் உயர்த்தி கொண்டான் அசீஸ் அண்ட் ஹக்கீமா அல்லா மிகைத்தவன் ஞானமிக்கவன் ஈசா அலி இஸ்லாம் அவர்களை அந்த யகுதிகள் கொல்லவில்லை ஈசா அலி இஸ்லாம் அவர்களை காட்டி கொடுத்தவர்களில் யகுதிகளும் சரி ஈசா அலி இஸ்லாம் அவர்களை காட்டி கொடுத்தவர்களும் சரி அவர்கள் அவரது விஷயத்திலே மிகப்பெரிய சந்தேகத்தில் இருக்கிறார்கள் நாம் ஈசாவை கொன்றோமா இல்லையா என்ற சந்தேகம் தான் அவர்களுக்கு இருந்தது வெஹும் யூகத்தை அனுமானத்தை பின்பற்றுவதை தவிர அவர்களுக்கு உறுதியான எந்த அறிவும் எந்த சான்றும் கிடையாது வமா கதநூஹு யோகையினா உறுதியாக அவரை அவர்கள் கொல்லவே கிடையாது பல் ரஃபல் ஹுல்லாஹு இல்லை அல்லாஹ் அவரை உயர்த்திக் கொண்டான் மீண்டும் ஈசாலே இஸ்லாம் இந்த உலகத்திற்கு வருவார்கள் அல்லாஹ் சொல்லியின்றான் வயும்மின் அகதியில் கிதாபி இல்லாஹ்லயுமி நன்னபிகி கபுத மௌதி ஈசா அலே இஸ்லாம் இந்த உலகத்திற்கு மீண்டும் வந்து அவர் மரணிப்பதற்கு முன்பாக எல்லா வேதக்காரர்களும் எல்லா யூதர்களும் எல்லா கிறித்தவர்களும் அவரை நம்பிக்கை கொண்டே தீர்வார்கள் ஈசா அலே இஸ்லாம் வரும் பொழுது அன்றைக்கு வாழக்கூடிய நசாராக்கள் எல்லோரும் நம்பிக்கை கொள்வார்கள் ஷஹீதா மறுமை நாளில் அவர்களுக்கான சாட்சியாக ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் ஈசா அலே இஸ்லாம் அவர்களுக்கும் நமக்கும் மிக நெருங்கிய ஒரு உறவு இருக்கிறது என்ன உறவு ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வரும்போது நபிகள் நாயகத்தின் உம்மத்துகளில் சமுதாயத்தில் ஒருவராக வருவார்கள் சுண்ணாவையும் பின்பற்றக்கூடியவராக வருவார்கள் ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆறுதலாக இருப்பார்கள் நபிகள் நாயகன் சொன்னார்கள் புகாரிகளை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்னுடைய உயிர் எவனுடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன் நீதிபதியாகவும் மிகச் சிறந்த நேர்மையாளராகவும் உங்களுக்கு மத்தியிலே மதியம் மதியமுடைய மகன் ஐசா அலே இஸ்லாம் அவர்கள் இறங்க போவது நெருங்கிவிட்டது ஈசா அலே இஸ்லாம் இந்த உலகத்திலே இறங்கி என்ன செய்வார்கள் எல்லா சிலுவைகளையும் உடைப்பார்கள் என்னை வணங்குவதற்காக இந்த கடவுளாக்கி சிலுவையும் கடவுளாக்கினார்களே அந்த இணை வைப்பினுடைய எல்லா அடையாளங்களையும் ஒழிப்பார்கள் இன்றைக்கு எல்லா தடுத்த பன்றிகளை உணவாக உட்கொண்டு இருக்கிறார்களோ எல்லா பன்றிகளையும் அவர்கள் ஒழிப்பார்கள் நீக்குவார்கள் நடிகர் நாயகம் ஆட்சியில் கூட யூதர்கள் எகூதிகள் நசாராக்கள் உங்கள் மார்க்கத்தில் இருந்து கொள்ளலாம் ஆனால் எங்களுக்கு ஜிசியா வரி கட்டினால் போதும் என்று அவர்கள் சட்டத்தை இறக்கினான் ஆனால் ஈசா அலே இஸ்லாம் வந்துவிட்டார் வேதக்காரர்கள் நம்பிக்கை கொண்டே ஆகவேன் நாங்கள் எங்கள் கொள்கையில் இருக்கிறோம் ஜிசியா வரி கட்டிக்கொள்கிறோம் என்று ஈசா நபியுடன் ஆட்சியை சொல்ல முடியாது நம்பிக்கை கொண்டே ஆக வேண்டும் ஃபை அலோ உல் ஜிஸியா அனைத்தையும் அவர்கள் நீக்கிவிடுவார்கள் திசியா வாங்கிக் கொண்டு நீங்கள் உங்களுடைய தப்பான கொள்கையில் இருந்து கொள்ளுங்கள் என்பதை ரயிசால இஸ்லாம் ஒருபோதும் பொருந்திக்கொள்ள மாட்டார்கள் அவருடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி தெரியுமா அப்படியே செல்வம் பெருக்கெடுத்து ஓடும் நிறையா சொன்னார்கள் ஃபை அ ஹத்தாலா எப்பவு ஆகுதுங்க யாருமே எனக்கு செல்வம் தேவை என்று பொருந்தைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு எல்லா அவருடைய ஆட்சியை செல்வம் பெருக்கெடுத்து ஓடும்

இதா உங்கள் ஈசா அலை இஸ்லாமர்கள் உங்களிலே இறங்கும் பொழுது உங்களிலே இறங்கும் பொழுது அந்த ஈசா அலை அவர்களுக்கு உங்களில் ஒருவர் தான் தொழுகை நடத்துவார் அவர்கள் நபியாக வரமாட்டார்கள் குரானையும் சுன்னாவையும் பின்பற்றக்கூடிய முகமது நபியின் சமுதாயத்தில் ஒருவராக வருவார்கள் அந்த காட்சியை பார்த்தால் எப்படி உங்களுக்கு இருக்கும் நவியான சொல்லி காட்டுகிறார்கள் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் தஜாலுடைய குழப்பத்தின் போது இந்த உலகத்திற்கு வருவார்கள் தஜாலுடைய குழப்பம் அது மிக பயங்கரமான ஒரு குழப்பம் பல முஸ்லிம்கள் பாதிக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே ஈசா அலி இஸ்லாம் உலகத்திற்கு அவர்கள் இறங்கி வருவார்கள் நபிகள் நாயகம் அந்த ஈசா அலி அவர்கள் இறக்கப்படுவதை பற்றி நமக்கு அற்புதமாக சொன்னார்கள் தஜ்ஜால் அவன் இந்த உலகத்திலே வெளிப்படுத்தப்பட்டு உலகெங்கிலும் பலவிதமான அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அவன் அப்படியே கட்டவிழ்த்து விடுவான் தஜ்ஜா என்பவன் மக்காவிற்கும் மதினாவிற்குள் செல்ல முடியாது மதீனாவில் உள்ள முனாஃபிக்க்கள் எல்லாம் மதீனாவை விட்டு வெளியேறி அந்த தஜ்ஜாதோடு இணைந்து கொள்வார்கள் அவன் மூலமாக பல்வேறு விதமான காரியங்கள் நடைபெறும் ஒரு ஊருக்கு வருவான் தன்னை நம்பிக்கை கொள்ளுமாறு சொல்வான் அந்த ஊர் மக்கள் அவனை ஏற்றுக்கொள்வார்கள் வானத்திற்கு கட்டளையிடுவான் வானம் மழை பொழியும் பூமிக்கு கட்டளை முளைப்பிக்கும் அவருடைய கால்நடைகள் எல்லாம் ஒட்டையங்கள் எல்லாம் நன்றாக சாப்பிட்டு திமிழ் பெருத்து வயறு வீங்கி மடி கனத்து அப்படியே சிறப்பான செழிப்பான ஒரு சூழ்நிலையை அந்த மக்கள் அடைவார்கள் இன்னொரு ஊருக்கு வருவான் அந்த மக்கள் அவனை ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள் மறுநாள் பார்த்தால் அந்த ஊர் அவர் அந்த மக்கள் எல்லாம் செல்வத்தை இழந்து பஞ்சமாக வறட்சியாக அந்த ஊர் மாறிவிடும் அதே போன்று அந்த தஜ்ஜால் ஒரு பால் அடைந்த இடத்தை கடந்து செல்லும் பொழுது பூமியை பார்த்து சொல்வான் அகர்ஜி சக்கி உன்னுடைய பொக்கிஷங்களை எல்லாம் வெளிப்படுத்தி என்று சொல்லும் பொழுது எப்படி ராணி தேனிக்கு பின்னால் மற்ற தேனீக்கள் எல்லாம் படையெடுத்து செல்லுமோ அது போன்று தச்க்கு பின்னால் பூமியினுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் அப்படி அவன் பின்னால் செல்லும் அது போன்ற ஒரு மிகப்பெரிய சோதனையாக அல்ல தச்ஜாலை ஆக்கியிருக்கின்றார் ஒரு இளைஞன் வருவான் சாட்டமான இளைஞன் தஜ்ஜாலை பொய்யதுன்னு கூறுவான் அவனை இரண்டாக பிளப்பான் இரண்டாக பிளந்து அம்பை அடித்தான் அந்த அம்பு எவ்வளவு போய் விழுமோ அது போன்று வெட்டப்பட்ட உடம்பில் ஒரு பாதையை இங்கும் அம்பு போய் விழக்கூடிய இடத்தில் இன்னொரு பாதியை போடுவான் போட்டுவிட்டு அவனை உயிர் பெற்ற வருமாறு அவன் உத்தரவிடுவான் அவன் அப்படியே சிரித்து கொண்டு அவன் தஜ்ஜாலை நோக்கி வருவான் அப்பொழுதும் அவன் தஜ்ஜாலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் இந்த மாதிரி தஜ்ஜாலுடைய குழப்பங்கள் அநியாயங்கள் தலைவிறுத்தி ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இது மகன் அீசா அலே இஸ்லாம் அவர்களை அல்லாஹ் இறக்கி வைப்பான் நகரத்திலே திமிஸ்க் நகரத்தின் கிழக்கு பகுதி சிரியாவுடைய தலைநகரம் டமாஸ்கஸ் அந்த டமாஸ்கஸ் பகுதியிலே வெள்ளை மனாராவின் அருகிலே இரண்டு குங்கும பூ சாயம் ஆடை அணிந்தவர்களாக தன்னுடைய இரண்டு கைகளிலும் மலக்குமகளில் ரக்கைகளின் மீது வைத்தவராக ஈசா அலே அவர்கள் அப்படியே இறங்குவார்கள் இறங்கும் பொழுது அந்த காட்சி நபிகள் நாய் வர்ணிக்கின்றார்கள் அவர்கள் தலையை குனிந்தால் அப்படியே நீர்த்துளிகள் சொட்டும் தலையை உயர்த்தினால் அந்த நீர்த்துளிகள் வெண்முத்துக்களை போன்று அப்படியே வழிந்தோடும் அப்படி ஒரு தோற்றத்திலே காட்சியிலே ஈசா அலே அவர்கள் இறங்குகிறார்கள் நபிகள் நாய் சொன்னார்கள் ஈசா அலே இஸ்லாம் அவர்களிடம் உள்ள மிக பயங்கரமான ஒரு ஆயுதம் மிக பயங்கரமான ஒரு தனிச்சிறப்பு ஒரு ஆற்றல் ஒரு வல்லமை என்னவென்று சொன்னால் எந்த ஒரு இறை மறுப்பாளனும் ஈசா அலே இஸ்லாம் அவருடைய மூச்சு விடக்கூடிய காற்றை சுவாசித்தான் என்றால் அவன் மரணித்தே தீருவான் அல்லாஹ் ஆலமீன் எல்லா அணு குண்டுகளை விட பயங்கரமான ஒரு வல்லமை பொருந்தியவராக ஈசா அல்லா இலக்கி வைக்கின்றான் ஈசா அலி மூச்சு காற்று எப்படி செல்லும் நடிகர் சொன்னார்கள் அவருடைய பார்வை எவ்வளவு தூரம் செல்லுமோ அந்த அளவிற்கு ஈசா இஸ்லாம் இஸ்லாமுடைய மூச்சு காற்று செல்லும் எந்த ஒரு காஃபீர் அந்த மூச்சு காற்றை சுவாசித்தாலும் அவன் மரணித்தே தீருவான் அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஈசா அலே இஸ்லாம் இறங்கியவுடன் தஜ்ஜாதுடைய கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட மூமியங்கள் எல்லாம் முஸ்லீம்கள் எல்லாம் ஈசா அலை அலே இஸ்லாமுடன் வருவார்கள் வந்தவுடன் அவருடைய முகங்களை எல்லாம் தடவி கொடுப்பார்கள் கவலைப்படாதீங்க ரொம்ப சோதனைக்கு உள்ளாகி விட்டீர்கள் ரொம்ப சர்மத்திற்கு உள்ளாகி விட்டீர்கள் உங்களுடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ்விடம் கூலி இருக்கிறது என்று ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் அந்த மக்களுடைய முகங்களை எல்லாம் தடவி கொடுத்து அவர்களை ஆறுதல் படுத்தி அல்லாஹ் உத்தரவிடுவான் நான் ஏஜூஜ் மஹஜூத் என்ற ஒரு கூட்டத்தை என்னுடைய அடியார்களை வெளிப்படுத்த போகிறேன் அவர்களை எதிர்கொள்ள உங்களில் யாருக்கும் சக்தி இருக்காது என்னுடைய அடியார்களை அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது ஈசா அலே இஸ்லாம் முஸ்லீம்களை எல்லாம் அழைத்துக்கொண்டு அவர்கள் தூர்சிலாம் மலைக்கு மேல் ஏறி இருப்பார்கள் ஏஜூஜ் மஹஜூத் கூட்டம் அந்த ஈசா அலே இஸ்லாம் அவர்களையும் அந்த முஸ்லிம்களையும் அவர்கள் முற்றுகையிடுவார்கள் அவர்கள் அந்த மலைக்கு மேல் பதுங்கி இருப்பார்கள் அல்லாவிடம் அந்த கூட்டத்திற்கு எதிராக கடுமையாக மூமின்களும் ஈசா அலி அவர்களும் பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாவுடைய உதவி இறங்கும் அந்த கூட்டத்தார் ஏஜூஜி மோஜூதுடைய கூட்டத்தாரின் பிடரிகளிலே அல்லாஹ் ஒரு புழுவை அனுப்புவான் அனைவரும் ஒரு மனிதன் மோத்தாவது எப்படி நடக்குமோ ஒரே நேரத்தில் எல்லா ஏஜூஜி மோஜூ கூட்டமும் அந்த குழப்ப கூட்டமும் மரணித்து விடுவார்கள் அவர்கள் தூர்சினா மலையில் இருந்து

அதற்கு பிறகு அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான் அந்த மலை பூமியினுடைய எந்த மண் வீடாக இருந்தாலும் சரி பிராணிகளுடைய முடியால் கட்டப்பட்ட வீடுகளாக இருந்தாலும் சரி உயரமான பகுதியாக இருந்தாலும் தாழ்வான பகுதியாக இருந்தாலும் சரி பூமியினுடைய அனைத்து பகுதிகளையும் கழுவி சுத்தமாக்கி கண்ணாடியை போன்று அந்த மலை தூய்மைப்படுத்திவிடும் அதற்கு பிறகுதான் ஈசா நபியுடைய அற்புதமான ஆட்சி செல்வம் செழித்தோடும் யாரும் நாங்கள் தப்பான கொள்கையில இருந்து கொள்கிறோம் என்று அவர்கள் சொல்ல முடியாது அதற்கு பிறகு மூமின்களோடு ஈசா அலே இஸ்லாமுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் எத்தனை ஆண்டுகள் நான் சொல்லவில்லை ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தவுடன் பலஸ்தீன் பாபு லுத் என்ற அந்த பகுதியில் வைத்து அவங்களுடைய லுத் நகரம் என்ற அதனுடைய வாசலில் வைத்து தஜ்ஜாதுடைய கதையை முடிப்பார்கள் நிச்சயமாக பலஸ்தீன் ஒரு நாள் முஸ்லீம்களுடைய ஆளுகையின் கீழ் கண்டிப்பாக ஈசா நபியுடைய ஆளுகையின் கீழ் வந்தே தீரும் கண்டிப்பாக யூதர்கள் அங்கே வெல்ல முடியாது இவ்வாறு ஈசா அலே இஸ்லாம் அவர்கள் தஜாலை அழித்து ஏஜு கூட்டத்தாரை ஒழித்து நிம்மதியாக ஆட்சி சென்று கொண்டே இருக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு அற்புதமான காற்றை அனுப்புவான் அந்த காற்று ஈசா அலே இஸ்லாம் உட்பட எல்லா மூமின்களுடைய உயிரையும் அது பறித்துவிடும் அதன் பிறகு உலகத்திலே தீய மனிதர்கள் அவங்களுடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளமாக இருக்கும் மிருகத்துடைய குணத்தை ஒத்த உள்ளமாக இருக்கும் தீமைகளை நோக்கி பறவையை விட மிக வேகமாக கழுகை விட மிக வேகமாக செல்லக்கூடிய கூட்டமாக இருப்பார்கள் வெற்ற வெளியிலே கவிதைகளை போன்று ஆண்களும் பெண்களும் உடலுறவு கொள்ளக்கூடிய மிக மோசமான கூட்டம் மட்டும் தான் இந்த உலகத்திலே இருக்கும் அப்பொழுது உலக அழிவு ஏற்படும் என்பதை நபிகள் நாயகன் சொன்னார்கள் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயம் அலிசா அலை இஸ்லாம் அவர்கள் அல்லாவுடைய தூதர் அல்லாவுடைய அடியார் அவர்கள் இந்த மீண்டும் இந்த உலகத்திற்கு வருவார்கள் முஸ்லீமாக வருவார்கள் நபிகள் நாயகத்தை பின்பற்றுவார்கள் குரான் சொன்ன ஆட்சியை நிலைநாட்டுவார்கள் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு அதனாக நிம்மதி அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த சிறந்த ஒரு பாதுகாப்பு வீரராக இஸ்லாம் அவர்கள் செயல்படுவார்கள் நம்முடைய சமுதாயம் இதை நாம் தெளிவாக குரான் சொன்ன அடிப்படையில் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்ற